வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி: உங்கள் சிற்பி யார்? பெற்றோர், உறவினர், நண்பர்கள், சுற்றத்தார், படிக்கும் கல்விக்கூடம், வேலை பார்க்கும் அலுவலகம், இப்படி உடன் இருப்பவர்களோடு இணங்கித்தான் பெரும்பான்மையான நேரங்களில் நாம் நம் வாழ்க்கை பாதையை தேர்ந்தெடுக்கிறோம். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் அறிவுரையை பின்பற்றுவது தவறா என்றால் அதனை சரியாய் கணிக்க முடியாது. ஆனால் மனிதன் எனும் சிலையை வேறொரு சிற்பி செதுக்கும் போது அச்சிலை முழுமை பெறாது. மனிதன் தன்னைத்தானே வடிக்கும் சிற்பி. நீங்களே சிற்பி, நீங்களே சிலை. உங்களுடன் இருப்பவர்களும் இதே போன்ற கற்பிதங்களின் அடிப்படையில்தான் உங்களுக்கான பாதையை காட்டுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பாதையை நீங்கள்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்கு முதலில் உண்மையாக நீங்கள் யார் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அதை செய்வதுதான் தன்னிலை அறியும் திறன். இயல்பாகவே இத்திறன் கொண்டவர்கள் தங்களுடைய பலம் பலவீனம் இரண்டையும் சரியாக கணித்து வைத்திருப்பார்கள். பிறர் சொல்வதை கண்மூடித்தனமாக கேளாமல் தங்கள் மனம் சொல்வதை கேட்பார்கள். அதன்படி செயல்படுவார்கள். தங்களுக்கான இலக்கை கண்டறிந்து அதை அடைய தன்னம்பிக்கையோடும் நேர்மையாகவும் நேர்மறையாகவும் பயணிப்பார்கள். ஆனால் தன்னிலை அறியும் திறனுடையவர்கள் அதிகமாக பேச மாட்டார்கள். தனிமை விரும்பியாக இருப்பார்கள். தன்னை அறியும் திறன் கொண்டவர்கள் தன்னை பற்றிய ஆழமான புரிதல் உடையவர்கள் என்பதால் பிறரை பற்றிய அக்கறை அற்றவர்கள் எனும் பார்வை மிக தவறானது. அமைதியாக இருப்பதால் அவர்கள் பிறரோடு பழகத் தெரியாதவர்கள் அல்ல. தன் பாதையை கண்டறிய முடியாதவர் எவர் ஒருவரும் பிறருக்கு வழிகாட்ட முடியாது. மாற்றத்துக்காக காத்திருக்காமல் மாற்றமாகி வாழ்பவர்களே தன்னிலை அறியும் திறனாளிகள். தவத்திலும் தற்சோதனைகளிலும் உயர்வு நிலையை பெற்ற ஒருவர்தான் தன்னிலை அறியும் திறன் உடையவராக இருப்பார்.
அருட்தந்தை ஒரு கவியினிலே, நீர் நிறைந்த பாண்டத்துள் காற்றேறாது, நித்தியமாம் மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம் ஊர் உலக பொருள் கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள்நுழையா இப்பேறு தவத்தால் அன்றி யார் பெறுவார் யார் தருவர்? அறிவு ஓங்கி அதுவேதான் மெய்ப்பொருள் என்றறியும் பேற்றை சீர்நிலையில் மனம் வைத்து வேண்டா பற்றை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு வேண்டும். ஒரு பாத்திரத்தில் நீரை நிரப்பும் போது அதிலுள்ள காற்று எவ்வாறு வெளியேறி விடுகிறதோ அதை போன்றே இறைநிலையோடு தொடர்ந்து தொடர்பு கொள்ளும் போது நம் மனதுள் உள்ள எல்லா தீய குணங்களும் எல்லா உலகியல் பற்றுகளும் நம்மை விட்டு நீங்குவதோடு நம் மனம் தூய்மை அடைகிறது. இந்நிலையை நாம் அடைய வேண்டுமானால் அதற்கு thavam மட்டுமே உதவி புரியும். வேறு எந்த வகையிலும் யாரிடமும் பெறவும் முடியாது, தரவும் முடியாது. இந்நிலையில் அறிவு உயர்வடைந்து தானே பரம்பொருள் என்பதை அறிந்து கொள்ளும். இந்த விழிப்பு நிலையில் நம்மை நாம் சீரமைத்து கொண்டு நம்மிடம் உள்ள வேண்டாத குணங்களை நீக்கிக் கொள்ள வேண்டும். நாம் மனித நிலையிலிருந்து மகான் என்ற நிலையை அடைய முடியும். ஒரு கல் அல்லது மரத்தில் தேவையற்ற பகுதிகளை நீக்கும் போது எப்படி அது ஒரு அழகிய சிலையாக மாற்றம் பெறுகிறதோ அதை போன்றதாகும். இறை ஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷி பாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam. வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, உங்களை உருவாக்கும் சிற்பி யார்? இப்போ சிற்பி என்று சொல்லும் பொழுது சிற்பம் என்பது ஒரு கலை. இந்த உலகத்தில் பல்வேறு கலைகள் தோன்றியிருக்கின்றது. இப்போ அந்த கலைகளிலே இந்த சிற்பம் என்ற ஒரு கலை மட்டும் மற்ற கலைகளிலிருந்து வேறுபடுகிறது என்பதை நாம் கண்டு உணர வேண்டியிருக்கிறது. அதாவது சமையல் கலை, நாட்டியக்கலை, ஓவியக்கலை, இப்படி பல்வேறு வகையான கலைகள் இவைகளெல்லாம் எப்படி உருவாகிறது என்று சொன்னால், சேர்ப்பதிலே உருவாகக்கூடிய கலைகளாக இருக்கிறது. எதை எதையெல்லாம் சேர்த்து எதை எதையெல்லாம் இணைத்து வெளிப்படுத்துகிறோம் என்ற அடிப்படையில் இருக்கக்கூடிய கலைகளாகத்தான் பெரும்பாலான கலைகள் இருக்கிறது. ஆனால் இந்த சிற்பி என்று சொல்லக்கூடிய சிற்பக்கலை என்பது ஒன்று மட்டும்தான் சேர்ப்பது என்ற ஒன்று இல்லாமல் கழிப்பது, விலக்குவது என்ற அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கலை இந்த சிற்பக்கலை என்பதாகத்தான் இருக்கிறது. அப்போ அதை பார்க்கும் பொழுது ஒரு சிற்பி ஒரு சிலையை வடிக்கின்றார். அந்த சிலை எங்கிருந்து வந்தது என்று பார்த்தால், ஒரு கரடுமுரடாக இருக்கக்கூடிய ஒரு பாறாங்கல், ஒரு கல் பாறை. இதை பார்க்கும் பொழுது இது வெறும் பாறையில் வெட்டி எடுக்கப்பட்ட ஒரு கல் என்றுதான் கூறுகிறோம். அவ்வாறு பல கற்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில் ஒருவர் இருக்கிறார். ஒரு மனிதன் இங்கு சிலை சிற்பம் செய்யக்கூடிய அந்த சிற்பி ஒருவரை தேடி வருகிறார். இந்த பாறாங்கல்களுக்கு அருகில் அமர்ந்திருக்கும் அவரை பார்த்து, ஐயா, இங்கு ஒரு சிற்பி என்பவர், சிலை வடிக்கும் சிற்பி இருக்கிறாரே, அவரை நான் பார்க்க வேண்டும், அவர் எங்கே இருக்கிறார் என்று கேட்கிறார். நான் தான் ஐயா அந்த சிற்பி என்று சொல்லுகிறார். நான் உங்களை கேட்கவில்லை, நீங்கள் இந்த கல் உடைக்கும் தொழிலாளி, பாறையை வெட்டும் தொழிலாளி, நான் சிலை செய்யக்கூடிய சிற்பியை கேட்கின்றேன் என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த சிற்பி சொல்லுகிறார், எந்த சிலையையும் யாரும் செய்ய முடியாது, எந்த சிலையையும் யாரும் செய்வதில்லை என்று சொல்லுகிறார். அப்ப அது எப்படி உருவாகிறது என்று அவர் சொல்லுகிறார். இந்த பாறை கல்லுக்கு உள்ளாக அந்த சிலை இருக்கிறது, அதில் வேண்டாத பகுதிகள் ஒட்டி கொண்டிருக்கிறது. அந்த வேண்டாத பகுதிகளையெல்லாம் வெட்டி எடுத்துவிட்டால் இந்த கல்லுக்குள்ளாக இருந்து சிலை தானாக வெளியில் வரும். அந்த வெட்டி எடுக்கக்கூடிய வேலையை செய்பவர்தான் சிற்பி என்று சொல்லுகிறார்.
ஆக அகற்றுவது என்ற ஒரு பணியை செய்பவர் தான் சிற்பி என்று சொல்லுகிறார். எதை அகற்றுவது? வேண்டாத பகுதிகளை அகற்றுவது. அப்படி அகற்றிவிட்டால் அந்த சிலை வருகிறது. அந்த சிலை எங்கு செல்கிறது என்று பாருங்கள். அந்த சிலைதான் ஒரு கோவிலுக்கு உள்ளே கருவறைக்கு உள்ளாக இறைவன் என்ற நாமத்தை தாங்கி அங்கே நிற்கக்கூடிய சிலையாக மாறுகிறது. அப்போ இந்த இறைத்தன்மை என்ற ஒரு சிலையை, ஒரு கருங்கல்லாலான அந்த சிலையை இறைவனாகவே பார்க்கக்கூடிய ஒரு நிலை நமது பக்தி மார்க்கத்தில் உண்டு. அது ஏன் இப்படி இந்த கருங்கல்லால் ஆன சிலையை வைத்தார்கள் என்று சொன்னால், எப்படி இந்த வேண்டாத பகுதிகளையெல்லாம் நீக்கிவிட்டால் ஒரு சிற்பி செதுக்கிவிட்டார் என்று சொன்னால் இந்த தெய்வ உருவம் தாங்கிய அந்த சிலை வருகிறதோ, அதே போல மனிதனிடம் தன்னிடம் இருக்கக்கூடிய மனிதன் தன்னிடம் இருக்கக்கூடிய வேண்டாத பகுதிகளை, மனதில் இருக்கக்கூடிய கர்மயத்தில் இருக்கக்கூடிய வேண்டாத பகுதிகளை எல்லாம் செதுக்கி அதை வெளியேற்றி விட்டான் என்று சொன்னால் அவனுள்ளாக இருந்து தெய்வத்தன்மையே வெளிப்படும். மனிதன் தெய்வமாகி விடுவான், நீயே தெய்வமாகி விடுவாய் என்று சொல்வதை தான் இந்த கோவிலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சிலைகள் நமக்கு உணர்த்துகிறது. ஆக இப்போ நம்மை செதுக்கும் சிற்பி யார் என்று கேட்டால், இதை வேறு யாராவது செதுக்க முடியுமா என்று ஒரு கேள்வியை கேட்கிறோம். ஒரு பாறையிலே அதை செதுக்கும் சிற்பி என்று ஒருத்தர் இருக்கிறார். அங்கு பாறை வேறாக இருக்கிறது, அதை செதுக்கும் சிற்பி என்பவர் வேறாக இருக்கிறார். ஆனால் மனிதனில் இருக்கக்கூடிய தேவையற்ற பகுதிகளை செதுக்கி எடுக்க வேண்டுமே. எங்கு? மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற பகுதிகளை, கருமையத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற பகுதிகளை செதுக்கி எடுப்பதற்கு வேறு யாராவது அதை செதுக்கி எடுக்க முடியுமா என்று கேட்டால் முடியாது. தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. அப்போ நம்மை செதுக்கக்கூடிய சிற்பி யார் என்று கேட்டால் நாமாகத்தான் இருக்க முடியும் என்பதைத்தான் இன்றைய சிந்தனை இங்கு வலியுறுத்தி கூறுகிறது. ஒரு மனிதனில் மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற தேவையற்ற என்று சொல்வது மட்டுமல்ல, அதாவது இயல்புக்கு மாறாக நுழைந்திருக்கக்கூடிய அந்த அழுக்குகள், அவைகள் முதலில் நம்மிடம் சேர்ந்திருக்கிறது, இருக்கிறது என்பதை முதலில் உணர வேண்டுமே. யார் உணர முடியும்? பிறர் நமக்கு உணர்த்தியதால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? பிறர் அப்படி உணர்த்தும் போது யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்படி தன்னை தானே உணர்ந்து கொண்டு தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த களங்கங்களை தானே உணர்ந்து கொண்டு அதிலிருந்து வெளியே வருவதற்கான ஒரு சூழ்நிலையை அந்த மனிதன் மட்டுமே, அவன் மட்டுமே செய்ய முடியுமே தவிர அவன் தூய்மை அடைய வேண்டும் என்று நினைக்காமல் தூய்மை பெறவே முடியாது. பிறரால் அவனை தூய்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவனது உடலை வேணா தூய்மை செய்யலாம். இப்போது இந்த உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலைகளை செய்து மருத்துவம் செய்யலாம். அது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள். ஆனால் மனதிலும் கர்மயத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றுவதற்கு அடுத்தவர் எதுவும் செய்ய இயலாது. நாம் தான் நமக்கு சிற்பியாக இருந்து அதை களைய வேண்டும். இதைத்தான் maharishi அவர்கள் அருகுண சீரமைப்பு என்று சொல்வார்கள். அருகுணத்தை யார் சீரமைப்பது? அவரவர் தான் சீரமைக்க வேண்டும். அப்போ அதை முதல்ல உணர வேண்டும். அதைத்தான் தற்சோதனை அகத்தாய்வு என்று சொல்லுகிறார்கள். தற்சோதனை அகத்தாய்வு என்று சொன்னாலும் அந்த களங்கம், ஆம், இது தேவையற்ற களங்கம் என்னுள் இருக்கிறது, ஒரு மயக்கத்தில் நான் இங்கு சேர்த்து வைத்த ஒன்று என்பதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வருமா என்று கேட்டால் ஏற்றுக்கொள்ள மனம் பக்குவப்படாது. எல்லோரும் என்ன சொல்வார்கள்? நான் ஐ ஆம் பர்ஃபெக்ட், நான் முழுமையாகத்தான் இருக்கிறேன், என்னிடம் களங்கங்கள் இல்லை, நான் சுத்தமாகத்தான் இருக்கிறேன் என்றுதான் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். எப்பொழுது அது நமக்கு விளங்கும், நம்மளாலேயே அதை ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னால், அங்கு சிந்தனை உயர்ந்து அந்த மனதின் அலைச்சூழல் குறைந்து குறைந்து வரும்பொழுதுதான் அந்த உண்மை நமக்கு தெரியும். உணர்ச்சி வய நிலையில் இருக்கும் பொழுது எல்லோருமே நான் நல்லவன் என்று தான் சொல்லுகிறார். பிறரைத்தான் குற்றம் சொல்லுவான், தான் நல்லவன் என்று தான் சொல்லுவான். அப்போ அந்த மனதின் அலைச்சூழல் குறைந்து உணரும் பொழுதுதான் நம்முடைய நிலை நமக்கே உணர முடியும். அப்போ இது எப்பொழுது சாத்தியம் என்று சொன்னால் தியானத்தில் மட்டும்தான் சாத்தியம்.
dhiyanam என்ற ஒரு நிலையில் மனதின் அலைச்சூழல் குறைந்து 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 அந்த நிலையில் நாம் தற்சோதனை செய்து பார்க்கும் பொழுதுதான் நமக்கு அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வருகிறது. சரி, அப்படி வந்துவிட்டால் அதை அப்படியே மனதிற்குள்ளாக கர்மயத்துக்குள்ளாக சென்று அதை தூய்மை செய்து விட முடியுமா, அழித்து விட முடியுமா என்று ஒரு கேள்வி இருக்கு. இப்போ அந்த சிற்பி என்ன வேலை செய்து அதை மாற்ற முடியும் மாற்ற முடியும் என்று கேட்டால், இப்போது அந்த அழுக்குகள், மனதுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள் தானாக சிதைந்து வெளியேறுவது என்பது ஒரு பகுதி. அது நமக்கு துன்பம் கொடுத்து அவை வெளியேறுகிறது என்பது ஒரு பகுதி. அது துன்பம் கொடுத்தாலுமே அது வெளியேறுகிறதா என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. நமது கர்மவினை பதிவுகள் அதற்குரிய விளைவாக துன்பத்தை கொடுக்கிறது. கொடுத்த பிறகும் அங்கேயே இருக்கிறது. அது இருந்து கொண்டு எண்ணங்களை தோற்று தோற்றுவித்து கொண்டே இருக்கிறது. அது வெளியேறிவிட்டதா? அது வெளியேறினால் தானே தூய்மை. அப்போ வெளியேறுகிறதா என்று சொன்னால், அது வெளியேறுவதற்கு நாம் எப்படி அதை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அதை சாட்சியாக அப்படியே பார்த்து கொண்டிருந்தால் அது தானாக வெளியேறும் என்பது ஒரு உண்மையாக இருக்கிறது என்று சொன்னாலும், நாம் இதை தூய்மை செய்வது என்பது புறத்தில் நாம் செய்யக்கூடிய அந்த நற்செயல்கள், புண்ணிய செயல்கள் என்று சொல்லுகிறோமே, பிறர் துன்பம் போக்குதல் என்ற ஒரு புண்ணிய செயல்கள், அதை அதிகமாக செய்யும் பொழுது இந்த தூய்மை நடக்கிறது. இந்த தூய்மை நடக்கிறது. இப்போ இந்த மனதிற்குள்ளாக களங்கம் என்பது எப்படி வந்தது என்று சொன்னால், பிறருக்கு துன்பம் கொடுத்து வந்தது. பிறருக்கு மட்டுமல்ல, பிறருக்கோ தனக்கோ துன்பம் கொடுத்ததினால் வந்ததுதான் இந்த களங்கம். அப்போ பிறருக்கோ நமக்கோ துன்பம் போக்கும் செயலை செய்து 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 இதை நாம் என்ன செய்ய வேண்டும்? தூய்மைப்படுத்த வேண்டும். அப்போ இதை தன்னை அறியும் நிலையில் இருப்பவர்கள்தான் இதை செய்ய முடியும். தன்னை அறிந்து பார்க்கும் பொழுது இந்த களங்கங்களை நீக்கி பார்த்தோம் என்று சொன்னால் நமக்குள்ளாகவே அந்த அறிவாகிய தெய்வம் இருக்கிறது என்ற உணர்வு வரும் பொழுது, இதைத்தான் நான் யார் என்ற அந்த தற்சோதனை என்பதில் அதற்கு ஆத்ம விசாரணை என்று சொல்வார்கள். அவ்வாறு அதை உணர்ந்து பார்த்தால் நானாகிய அறிவாகிய தெய்வமே நம்முள்ளாக இருக்கிறது. அதை சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த தேவையில்லாத களங்கங்கள் தான் நம்மை மறைத்து நமக்கு அடிக்கடி துன்ப விளைவுகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளும் பொழுது இந்த தூய்மை நடைபெறுவதற்கு நம்மை நாமே அனுமதிப்போம். அமைதியாக இருந்தால் கூட அந்த தூய்மை நடந்து விடுகிறது. மனம் அதை தூய்மை செய்ய வேண்டும் என்றால் புறத்தில் நாம் செய்யக்கூடிய புண்ணிய செயல்கள் மூலமாக அதை தூய்மை செய்யலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் அகத்தில் அமைதியாக இருந்தால் போதும். தேவையில்லாத பகுதியெல்லாம் சிதைந்து வெளியேறி அந்த நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த அறிவாகிய தெய்வம் வெளிப்படும். அன்பும் கருணையும் நம்முள்ளாக வெளிப்படும். அப்போ இது செதுக்கி எடுப்பது என்று சொன்னால் ஒரு சிற்பி உளியால் வெட்டி செதுக்கி எடுக்கிறார் அல்லவா? அப்படி செதுக்கி எடுப்பது என்பது ஒரு துன்ப உணர்வை கொடுத்து தான் அது வெளியேறும். அதுதான் நமக்கு இந்த விளைவுகளாக வந்து துன்ப விளைவுகளாக வந்து வெளியேறக்கூடியதாக இருக்கிறது. அப்போ நமக்கு வரக்கூடிய துன்ப விளைவுகள் எல்லாம் நம்மை செதுக்கும் அந்த தூய்மைப்படுத்தும் அந்த ஒரு வேலைதான் என்பதை உணர்ந்து கொண்டால், நாம் அந்த ஒரு சிற்பியாக நாம் மாறி இருந்திருந்தால் அதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வரும். அப்போ அந்த இடத்தில் அமைதியாக இருக்கும் பொழுது இதை தன்னை தானே செதுக்கி தூய்மை செய்யக்கூடிய வேலை நமக்குள்ளாக நிகழ்கிறது. ஆக நம்முள் நம்மை செதுக்கும் சிற்பி யார் என்று கேட்டால் அது வேறு யாராகவும் இருக்க முடியாது. அது பெற்றோராகவும் இருக்க முடியாது, ஆசிரியராகவும் இருக்க முடியாது, குருவாகவும் இருக்க முடியாது. இதனால தான் சொல்லுவாங்க, ஒரு குரு ஞானமடைந்த குரு இன்னொருவருக்கு ஞானத்தை கொடுக்க முடியுமா என்றால் கொடுக்க முடியாது. ஏன்? அவரவர் தான் அவரவருக்கு சிற்பியாக இருக்க முடியுமே தவிர அடுத்தவர்கள் நம்மை செதுக்கி நம்மை ஞானமடைய வைத்தோம் என்று சொல்ல முடியாது. நான் இரண்டு பேரை ஞானமடைய செய்திருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. அதற்குரிய வழியை தான் சொல்ல முடியும். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் குருவும் நமக்கு அதற்கான வழியைத்தான் சொல்வார்கள். இதை உண்மை உணர்த்தத்தான் செய்வார்கள். அதை நாம் உணர்ந்தால் அன்றி நம்முள் நம் அந்த சிற்பியின் வேலையை நாம் செய்தால் அன்றி அந்த தூய்மை அடையவே முடியாது. வெறும் உடல் தூய்மை மட்டும்தான் பிறரால் செய்ய முடியும். அகத்தூய்மை என்பது அவரவர்தான் அதற்குரிய சிற்பியாக மாற வேண்டும் என்பதுதான் இன்றைய சிந்தனையாக இருக்கிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.